ஓம் நன்றாக குருவாழ்க குருவே துணை. வணக்கம் அன்பு நேயர்களே. இன்றைய வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க, அதாவது உங்கள் தொழில் மற்றும் வியாபாரம் மற்றும் அதர் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, அதாவது லேண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, சரிங்களா, முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழில் முன்னேற்றம் இல்லை, ஒரு மக்கள் விஷயம் இல்லை, ஒரு ஜன விஷயம் இல்லை, ஒரு பண விஷயம் இல்லை அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய இந்த விக்னேஸ்வரர் ராஜவஷ்யா சக்கரமானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? இந்த விக்னேஸ்வரர் ராஜவஷ்யா சக்கரம் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து உங்களை யாராலையுமே அசைச்சிக்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த சக்கரம். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நமது முன்னோர்கள் கொடுத்துருக்கக்கூடிய ஓலைச்சுவடியிலேருந்து எடுக்கப்பட்டது. சரிங்களா? இந்த விக்னேஸ்வரர் ராஜவசிய சக்கரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் வியாபாரம், சரிங்களா, அதாவது வீடு மனைகள் விற்கிறவங்களுக்கு, சரிங்களா, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதாவது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா எதிரிகளே நமக்கு இருக்க விடாது. சரிங்களா? எப்பேற்பட்டவராக இருந்தாலும் சரி, உங்களை அடிச்சிருக்க எந்த ஒரு சக்தியாலுமே முடியாது. அப்படி ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு ராஜவசியம் அது வந்து பார்த்திங்கன்னா விக்னேஸ்வரர் ராஜவசியம்தான். சரிங்களா? நமது முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் நல்லா தெளிவாகவே கொடுத்துருக்காங்க ஓலைச்சுவடியில். இந்த சக்கரத்தை எப்படி பயன்படுத்தணும், சரிங்களா, இதனுடைய மந்திரங்கள், இதை எப்படி பயன்படுத்தும் முறைகள் அப்படின்றது அனைத்துமே இதில் கொடுத்துருக்காங்க. அதை வந்து இதுக்கு பின்னாடி நம்ம சொல்லுவோம். மந்திரங்களும் விஷய சக்கரங்களும் அனைத்துமே நம்ம கண்டிப்பாக அதை செய்து கொடுக்கின்றோம். சரிங்களா? நீங்கள் செய்ய முடிஞ்சவங்க வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இது சக்கரம் வந்து எந்திரத்திலும் பயன்படுத்தலாம், அதாவது விபூதியிலும் பயன்படுத்தலாம். சரிங்களா? அதாவது பார்த்திங்கன்னா இதை வச்சு கொண்டு நம்ம உங்களுக்கு ஏவல், பில்லி, சூனியம், கண் திருஷ்டிகள், கடன் பிரச்சனை, நோய், எதிரி, அது அனைத்துமே சரி செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு வசீகர சக்கரமாக இந்த விக்னேஸ்வர ராஜவசியம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அனைத்து கஷ்டம், கவலை, கடன், எதிரி, நோய் அனைத்தையுமே தீர்க்கக்கூடிய ரொம்ப அற்புதமான சக்கரம். சரிங்களா? நமது ஓலைச்சுவடியிலிருந்து எடுக்கப்பட்டது. இது வந்து அனைத்திற்குமே நல்ல முறையாக இது பயன்படுத்தினீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய குரு மந்திரங்கள் மற்றும் சக்கரத்தை எப்படி உரியேற்றுறது, அது எப்படி பிரயோகம் செய்யணும் அப்படின்றத வந்து பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக அது செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். சரிங்களா? தொழில் வியாபாரம், கடை வச்சுருக்கீங்க, பணம் வரல, முதலீடு போட்டும் பணம் எடுக்க முடியல அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? கடனை பற்றி கவலைப்படாதீங்க. இந்த வசி சக்கரத்தை வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதற்போல் பார்த்திங்கன்னா இதை செய்கிறவங்க கண்டிப்பாக நம்மகிட்ட முழுமையாக அதை உரு கேட்டு அந்த மந்திரத்தை கேட்டு கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தலாம். இது வந்து விபூதி முறையிலும் பயன்படுத்தலாம், எந்திரம் மூலமாகவும் இதை பயன்படுத்தலாம். சரிங்களா? இதற்கு வந்து நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காரியத்தட்டு செப்பில் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த சக்கரத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளிக்கிழமை அன்று இந்த சக்கரத்தை வரைந்து, அதாவது காப்பர் தகட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த எந்திரத்தை வரைஞ்சி, சரிங்களா, சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா சிவாய நம சிவாய நம அப்படின்னு நீங்கள் எந்திரம் இந்த எழுதி முடிக்கிற வரைக்கும் சிவாய நம சிவாய நம சிவாய நம அப்படின்னு சொல்லிக்கிட்டே இந்த சக்கரத்தை வரைஞ்சி, அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் பூஜை அறை அப்படின்னா இஷ்ட தெய்வம் வச்சுருக்கீங்க, கோயில் வச்சுருக்கீங்க, ஆலயம் வச்சுருக்கீங்க அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொடுக்கக்கூடிய என்ன இப்படி உரு மந்திரம் கொடுத்துருக்காங்க, அந்த மந்திரத்தை உரு ஏற்றணும். சரிங்களா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா 1008 தடவை உரு ஏற்றணும். இந்த எந்திரத்துக்கு உயிர் பெற வைக்கிறதுக்கு 1008 முறை வந்து உரியேற்றணும். அந்த உரியேற்றக்கூடிய மந்திரங்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு நவ்வும் கணபதி நகார கணபதி வாவா, மவ்வும் கணபதி மகார கணபதி வாவா, சிவ்வும் கணபதி சிகார கணபதி வாவா, வவ்வும் கணபதி வகார கணபதி வாவா, எவ்வும் கணபதி யகார கணபதி வாவா, வசி வசி நம நம வசி வசி நம நம அப்படின்னு சொல்லிட்டு, அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உலகமெல்லாம் தேவரிர் கை வசமானார் போல் சங்கு சக்கரம் ராஜவசியம் சர்வ சத்ருவசியம் இந்த உலகமெல்லாம் உன் வசமாகும் போல் என்னை கண்டோரெல்லாம் என் வசமாகவே வசிய வசிய நமக சுவாகா அப்படின்னு அந்த மந்திரத்தை சொல்லிட்டு, அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கனி இருக்கும் பார்த்தீங்களா, எலுமிச்சங்கனியில் பலி கொடுத்து நாலு பக்கமும் திருஷ்டி கழித்து சுற்றிட்டு, நீங்கள் கடையில் தொழில்துறை பண்ணுறவங்க கடையில் வச்சாலும் சரி, வியாபாரம் பண்ணுறவங்க அங்கே கொண்டு போய் வச்சாலும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. சரிங்களா? ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கணும், பண வரவு இருக்கணும், ஒரு செல்வ செழிப்பு இருக்கணும் அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், பணவரவு அதிகமாகும், தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். சரிங்களா? எதிரி தொல்லைகள் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. எந்த இடத்திற்கு சென்றாலுமே உங்களுக்கு ஒரு ராஜ மரியாதை கிடைக்கும். சரிங்களா? தேஜஸ் போகிறோம், தேஜஸ் அதாவது முகப்பொலிவு அதிகமாகும், ஒரு கம்பீரம் இருக்கும். சரிங்களா? அந்த ஒரு முக்கியமான அமைப்புகள்லாம் உங்களை தேடி வந்து சேரும். சரிங்களா? விருப்பமுள்ளவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்களே செய்து கொடுக்கலாம். மந்திரம் வேணுங்கிறவங்க நமக்கு தொலைபேசி தொடர்பு கொண்டு இதை வாங்கி நல்லபடியாக பெற்றுக்கொள்ளலாம். செய்ய இயலாதவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மிடமே இருக்குது, வேணுங்கிறவங்க கண்டிப்பாக அதை நம்ம பண்ணி கொடுப்போம். நல்ல முறையில் கண்டிப்பாக செய்து தருகிறோம். சரிங்களா? இதை வந்து நல்ல காரியத்துக்கு பயன்படுத்துங்க, தீய காரியத்திற்கு யாரும் பயன்படுத்த வேண்டாம். சரிங்களா? மிக முக்கியமான பதிவு இது. அனைவரும் இதை பெற்று நல்ல செல்வ செழிப்புடன் இருக்க இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். அனைவரும் நலமுடன் வாழ இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன். இதுபோன்ற மீண்டும் நல்ல தகவல்களுக்கு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.